Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம தீபாவளி ரெசிபியாக மைசூர் பாக் தான் செய்ய போகிறோம். அதுவும் நெய் மைசூர் பாகுங்க. நெய் மைசூர் பாகுமே ஸ்வீட் ஸ்டால் மைசூர் பாக் தான் செய்ய போகிறோம். ஸ்வீட் ஸ்டால் மைசூர் பாக் செய்யறதுக்கு இன்னைக்கு கடலை மாவு கால் கிலோ எடுத்திருக்கோங்க. நெய்யும் ஆயிலும் கலந்து முக்கால் லிட்டர் எடுத்திருக்கோம். ரெண்டும் சரிபாதி எடுத்திருக்கோம். நம்ம வெறும் நெய்லேயே மட்டும் கூட செய்யலாம். நாங்கள் வந்து இன்னைக்கு நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்து தான் எடுத்திருக்கோங்க. அதுக்கப்புறமா சர்க்கரை வந்து பேக்கரி ஸ்டைல் ஸ்வீட் ஸ்டால் ஸ்டைலில் செய்யறதுக்கு வந்து நம்ம கால் கிலோவுக்கு முக்கால் கிலோவும் போடலாம்.
அதாவது ஒரு பங்கு கடலை மாவுக்கு மூணு பங்கு சர்க்கரை. இதிலிருந்து நமக்கு தித்திப்பு கம்மியாக வேணும்னு நினச்சா கொஞ்சம் குறைச்சி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ கடலை மாவுக்கு முக்கால் கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேங்க.
அப்போ தான் அந்த ஸ்வீட் ஸ்டால் ஸ்டைலில் நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ நம்ம மைசூர் பாகு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க.
இப்போது கடலை மாவு கால் கிலோ, முக்கால் கிலோ சர்க்கரை, நெய்யும் ஆயிலும் கலந்து இந்த மாதிரி உருக்கினதாக இருக்கணும். இப்போ முக்கால் லிட்டர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு கடலை மாவை கரைச்சிக்கலாங்க. கால் லிட்டர் நெய்யும் ஆயிலும் சேர்த்து இப்போ நல்லா கலந்துக்கலாங்க.
இப்போ கரண்டியில் நல்லா கலக்கி விட்டுறலாம். நெய் அதே மாதிரி உருக்கின நெய்யாக இருக்கணுங்க.
மாவு நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் கரைச்சிக்கணுங்க.
இப்போ மைசூர் பாக் செய்யறதுக்கு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோங்க. ஒரு கனமான வாணலி தான் எடுத்திருக்கோம். சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு இருக்குது. கால் லிட்டர் தண்ணி வச்சிங்க அப்படின்னா தான் இந்த அளவுக்கு மூழ்கிற வரைக்கும் இருக்கும். நம்ம கலந்த சர்க்கரை நல்லா நுரைச்சி வருது. இப்போ பதம் பார்த்தீங்கன்னா ஒரு விரலுக்கும் இன்னொரு விரலுக்கும் கொஞ்சம் ஒட்டி போகணும். இதுதான் ஒரு கம்பி. கம்பி பதம் வந்துருச்சுங்க. நம்ம கலக்கி வச்சுருக்க இந்த கடலை மாவு கலவையை இதில் சேர்த்துடலாங்க. இந்த மைசூர் பாகெல்லாம் செய்யும்போது ரெண்டு பேர் இருந்தால் ஒருத்தர் இந்த மாதிரி ஊற்றணுங்க, ஒருத்தர் கலந்து விட்டால் கட்டி பிடிக்காமல் நல்லா வரும். இப்போ கடலை மாவு கலவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கிளற கிளற அப்படியே சுருளை வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யும் ஆயிலும் விடுறோங்க. எடுத்து வச்சுருக்கிறத நம்ம மூணு பகுதியாக ஊற்றிக்கிறோம். இது எல்லாமே இழுத்ததுக்கப்புறமா மறுபடியும் ஊற்றணும்.
கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின ஆயிலும் நெய்யும் இந்த மாதிரி நல்லா இழுத்துட்டே வருது. ஊற்றின நெய்யெல்லாம் எங்கேயோன்னு போயிடுச்சுங்க. இந்த மைசூர் பாவுக்கு மட்டும் நெய் இழுத்துட்டே இருக்குங்க. நெய் இழுக்க இழுக்க நம்ம எடுத்து வச்ச நெய்யை அப்படியே ஊற்றிட்டே இருக்கணும். மைசூர் பாகு செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்குமே கைவிடாமல் கிளறணுங்க. இப்போ அடுத்து மறுபடியும் கொஞ்சம் ஆயில் சேர்க்கிற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. இப்போ ஆயில் சேர்க்கலாம். இப்போ ரெண்டாவது முறையாக ஊற்றுறோம். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் கெட்டிப்பட்டுட்டே வருது.
அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சு கிளறிட்டே இருக்கணுங்க.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே கிளறி இருக்கோங்க. இந்த அளவு பதம் வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நெய்யும் ஆயிலும் விட்டுக்கிறோங்க.
அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு கிளறிக்கணுங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்திருக்கு. இப்போ செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து இது ஒரு கால் மணி நேரம் போல் கிளறி இருக்கோங்க. நம்ம சாதாரண நம்பரில் எட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எட்டு போட்டு கிளறினீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்குங்க. எல்லா பக்கமும் மாவு சொலண்டு வரும் அந்த மாதிரி நம்ம கிளறும் போது. நம்ம இன்றைக்கி ஸ்வீட் ஸ்டால் மைசூர் பாக் செய்கிறதால இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு இருக்கும்போது ஒரு பதம் இதை தொட்டு பார்த்தா தெரியும். இப்போ நான் உங்களுக்கு தொட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த கரண்டியில் இருந்ததை நான் கையில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த மாதிரி உருட்டி பார்த்தா இப்போ உருண்டு வருது பாருங்க. இதுதான் நமக்கு பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ அந்த மாதிரி உருட்டுற பதம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாதாம் மிக்ஸ் போடுறேங்க. மாஸ் பவுட்ரு தான் சேர்த்துருக்கேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு, அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ கொஞ்சம் நெய் மட்டும் வச்சுருக்கேங்க, அதை ஊற்றிடலாம். அதாவது நெய்யும் ஆயிலும் கலந்த கலவை, அவ்வளோதான். கம்ப்ளீட்டாக பாத்திரத்தில் எடுத்து வச்சது எல்லாமே சேர்த்தாச்சுங்க. அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டோம். சட்டி சூட்லேயே அந்த ஓரமெல்லாம் நுரைச்சி வருது பாருங்க.
இறக்குற பதத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க.
இப்போது நெய் விட்டு இதை மறுபடியும் நல்லா கிளறிக்கிறேங்க. பாருங்கள், இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியுமே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம அடுப்பில் தான் வச்சுருக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இந்த மாதிரி கிளறும் போது பாருங்கள், நல்லா பபுள் வருது. இந்த பபுள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கிடணும். அப்புறம்தான் நம்ம எடுத்து ட்ரேயில் ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், அப்படியே அந்த ஓரத்தில் எல்லாமே அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் கசிஞ்சு வர்றது தெரியும். அப்படியே பளபளன்னு மின்ற மாதிரி வருங்க நமக்கு. திரண்டு வருது பாருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியுமே இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் கிளறிட்டே இருக்கோம். பக்கத்துலேயே ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவிட்டு கொஞ்சம் முந்திரி துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த ஓரமெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்குது நமக்கு. நம்ம ஊற்றின நெய்யும் ஆயிலும் கொஞ்சம் பிரிஞ்சு வருதுங்க. இந்த பக்கம் வந்தோடனே இப்போ நம்ம ட்ரேயில் எடுத்து கொட்டிடலாங்க. இப்போ பாருங்கள், ட்ரேயில் போடவும் நல்லா சமமாக வந்துருச்சு. இப்போ நல்லா இதை தட்டி விட்டுக்கலாம். தோசை கரண்டியில் இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக தடவி விட்டுக்கலாங்க. இந்த வெடிப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ ரொம்ப அருமையாக நெய் மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு. சட்டிலையும் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். கால் கிலோ கடலை மாவு போட்டோம், நமக்கு ஒரு ட்ரே ஃபுல்லாக வந்திருக்குங்க.
இப்போ இது குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆற விடணுங்க. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி இன்னொரு ட்ரேக்கு அப்படியே மாற்றிடலாங்க.
இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் தான் பீஸ் போட போகிறோங்க.
மைசூர் பாகு நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இப்போ நான் பீஸ் போட போகிறேங்க. லைன் மட்டும் லைட்டாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதுலேயே தான் நான் பீஸ் போடுறேன். பீஸ் வந்து கொஞ்சம் சன்னமாக போட்டாலே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குறுக்க லைன் போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா பிளேட்டில் டச் ஆகிற மாதிரி இந்த மாதிரி அறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளோட ஸ்வீட் ஸ்டால் மைசூர் பாகு ரெடிங்க. அதிகமாகலாம் போட்டால் நமக்கு கிளறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வேணுங்க. பீஸ் வந்து உதிரவே இல்லைங்க, கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நான் இந்த வீடியோ முடிக்கிறப்ப நைட்டு பத்து மணிக்கே ஆயிடுச்சுங்க. நைட்டில் வந்து ஸ்வீட்டெல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டேங்க. இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டு காட்டுறேன். பாருங்கள், நல்லா எடுக்கும்போதே சாஃப்டாக வருது. பாருங்கள், இந்த மாதிரி பிக்கும்போது நல்லா சாஃப்டாக வருதுங்க. உள்ளே வந்து நம்ம ஊற்றின அந்த ஆயிலும் நெய்யும் கசிஞ்சு வருது. கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர் பாக் மாதிரியே அப்படியே வாயில் வச்ச உடனே கரையுதுங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் நெய் மைசூர் பாகு செய்யணும், நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் குறைவாக செய்யணும் அப்படின்னா குட்டியாக ஒரு கப் போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா வரும். இன்றைக்கி தீபாவளிக்கு செஞ்சு காட்டினா இந்த மைசூர் பாகு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.